வாழ்க்கையில ஆனந்தத்தை பெற விரும்புற எல்லா ஆண்களுக்கும், தன்னுடைய மனைவியை சந்தோஷமா வைக்க விரும்புறவங்க, தனிப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக்க விரும்புறவங்க, இவங்களுக்காக என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. இது உங்களுக்கு எல்லையற்ற சக்தி, ஆற்றல் மற்றும் உற்சாகத்தின் அனுபவத்தை தரும். வாழ்க்கையின் ஆனந்தத்தை பெற விரும்பும் ஆண்களுக்கு, தன்னோட மனைவியுடன் நல்ல உறவை ஏற்படுத்த விரும்புறவங்க, தனிப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக்க விரும்புறவங்க, இவங்களுக்கு என்கிட்ட இருக்கும் தீர்வால உங்களுக்கு எல்லையற்ற சக்தி, ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை கிடைக்கும். உங்களுக்கு உங்க மனைவியுடன் உறவில் இருப்பதில் பிரச்சனை ஏதேனும் இருந்தால், வயதின் காரணத்தால நீங்க பலகீனமா இருந்தா, உற்சாகமின்மை, விந்தணு அல்லது சக்தி தொடர்பான பிரச்சனையை உணர்ந்தால் உங்களுக்கு உதவுவதற்காகத்தான் நான் இருக்கேன். ஒருமுறை ஸ்கிரீன்ல தரப்பட்டுள்ள எண்ணுக்கு கால் பண்ணுங்க. நீங்க உணரும் அத்தனை பிரச்சனைகளையும், அதாவது பலகீனம் அல்லது பாலியல் சக்தி குறைபாடு போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை பெறுங்கள். பல இடங்கள்ல நீங்க ஆலோசனை பெற்று களைப்படைஞ்சிட்டீங்களா? அப்ப ஒருமுறை எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களை நம்புங்க, உங்க வீணான வாழ்க்கைய வண்ணமயமாக்குவோம். எங்களிடம் இருக்கும் மருந்துகள் நூறு சதவீதம் ஆயுர்வேதமாகும் மற்றும் இயற்கையின் அற்புத குணங்களால் உருவானவை. இந்த விலை மதிப்பற்ற மூலிகைகள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து உங்களுக்காக நாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த கேப்சியூலின் பெயர் லிவ் முஸ்டாங் கேப்சியூல். இதில் அஸ்வகந்தா, சதாவரி, விதாரிகந்த், ஜாதிக்காய் மற்றும் சிறப்பு வாய்ந்த முலந்தோ இருக்கு. இது உங்களுக்கு இடி மற்றும் பிஇ உடன் கூடவே மற்ற பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட உதவுது. நான் முழு நம்பிக்கையுடன் சொல்றேன், முலண்டோ ஒரு அற்புதமான குணம் கொண்டது. இது ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல பயன்படுத்தப்படுது. அங்குள்ள ஆண்கள் ரொம்ப சக்தியானவர்களா இருக்காங்க. ஏன்னா அவங்க இதன் குணத்தை தவறாம சாப்பிடுறாங்க. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப சுகமா இருக்கு. நீங்களும் லிவ் முஸ்டாங் கேப்சூலை பயன்படுத்தி அதே சக்தியை பெறுங்க. லிவ் முஸ்டாங் கேப்சூல் உங்கள் உற்சாகத்தையும் சக்தியையும் இருமடங்காக்குகிறது. சில நாட்களிலேயே நீங்கள் இதன் சக்தியை பார்க்க முடியும். இனியும் தாமதிக்காதீங்க. ஸ்கிரீன்ல தரப்பட்டுள்ள எண்ணுக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய அனைத்து பாலியல் பிரச்சனைகளிலிருந்தும் நீங்க விடுபடுங்க. இதுவரைக்கும் ஆசை நிறைவேறாத ஆண்கள் எங்களை தொடர்பு கொண்டு பாதுகாப்பு மற்றும் ரகசியமாக உதவியை பெறலாம். நாங்க உங்கள் பற்றிய விஷயங்களை ரகசியமாக வைப்போம். எனவே இன்றைய இந்த எண்ணில் கால் பண்ணுங்க. உங்க பிரச்சனைகளை சொல்லுங்க. முழுமையா நிவாரணம் பெறுங்க.
నా పేరు కవిత. నాకు పెళ్ళై పది సంవత్సరాలవుతుంది. మేం చాలా సంతోషంగా ఉండేవాళ్ళం. కాలం గడిచే కొద్దీ ఆయన నా దగ్గరికి రావడం తగ్గుతూ వచ్చింది. దానికి కారణం నా వర్క్ ప్రెజర్ అని ఆయన చెప్పేవారు. కొన్ని రోజుల తరువాత ఆయన వర్క్ ప్రెజర్ అని సాకు చెప్తున్నారని నాకు అర్థమైపోయింది. నాకు చాలా బాధగా అనిపించింది. దీన్నెలా పరిష్కరించాలో నాకు తెలియలేదు. ఆయన్ని నేరుగా అడిగితే బాధపడతారని తగ్గిపోయేదాన్ని. అలాంటి సమయంలో కొన్ని ప్రసార మాధ్యమాల ద్వారా లివ్ ముస్టాంగ్ క్యాప్సూల్స్ గురించి విన్నాను. మొదట్లో భయపడ్డాను. అక్కడ కనిపించిన నంబర్కి కాల్ చేసి మాట్లాడాక ధైర్యం వచ్చింది. ఆ నమ్మకంతోనే ఆ క్యాప్సూల్స్ తెప్పించుకున్నాను. నేను ఆయనకి రోజూ రాత్రి ఒక క్యాప్సూల్ ఇవ్వడం మొదలుపెట్టాను. మార్పుని గమనించాను. నెమ్మదిగా మా మధ్య దూరం తగ్గుతూ వచ్చింది. బాధపడుతున్న చాలా మందికి నేను సంకోచించకుండా లివ్ ముస్టాంగ్ వాడమని సలహా ఇస్తున్నాను.